Good evening to all. இன்றைக்கி மார்னிங் நான் கொடுத்த லெவல்ஸோட ஸ்டேட்டஸ் பாருங்கள். நிஃப்டி எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு அப் சைடுன்னு சொல்லியிருந்தேன். அது இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது வரைக்கும் போயிருக்கு. ஒரு எழுபத்தொம்பது பாயிண்ட் கவரேஜ் ஆகிருக்கு. அதேமாதிரி பேங்க் நிஃப்டி ஐம்பத்தி ஒம்பது நூற்றி பத்துன்னு சொல்லியிருக்கிறேன். அது மேக்ஸிமம் ஐம்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு, அதாவது ஒரு முந்நூறு பாயிண்ட் நியரஸ்ட் முந்நூற்றி பதிமூணு பாயிண்ட் போயிருக்குங்க. அதே மாதிரி சென்செக்ஸ் எண்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி அறுபது பிரேக் பண்ணிச்சுன்னா ஹைன்னு சொல்லியிருந்தேன். எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி ஆறு வரைக்கும் போயிருக்கு சார். ஒரு இரநூத்தி சம்திங் பாயிண்ட் போயிருக்கு. நேற்று ஈவினிங் கொடுத்தது வந்து மார்னிங் சேஞ்சஸ் இருந்தனால அகைன் மார்னிங் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் தான் வீடியோ செக் பண்ணி பார்த்துக்குங்க. நாளத்தோட ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிஃப்டி இருபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது பிரேக் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் அப் சைடு, இருபத்தி அஞ்சு எண்ணூறு டவு பிரேக் பண்ணிச்சுன்னா டவுன் சைடு. பேங்க் நிஃப்டி ஐம்பத்தொம்பது ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிரேக் பண்ணிச்சுன்னா அப் சைடு, ஐம்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐம்பத்தெட்டு பிரேக் பண்ணிச்சுன்னா டவுன் சைடு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தையாயிரத்தி இருபது பிரேக் பண்ணிச்சுன்னா அப் சைடு, எண்பத்தி நாலு அறநூற்றி பதினஞ்சு பிரேக் பண்ணால் டவுன் சைடு. இது என்னோட ஸ்டேட்டஸுங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே ரீச் ஆகுனா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நான் ஈவினிங் கொடுக்குற நாளத்தோட ஸ்டேட்டஸையும் சேர்த்து லெவல்ஸையும் சேர்த்து கொடுக்குறேன். சப்போஸ் மார்னிங் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட்டில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் திரும்ப ஒரு வீடியோ போடுவேன். அது உங்களுக்கு ரீச் ஆகாமல் போயிடும். அந்த டைமுக்கு ரீச் ஆகலைன்னா அது உங்களுக்கு யூஸ் இல்லை. சும்மா ஜஸ்ட் ஏதோ ஒரு வீடியோ பார்க்குற மாதிரி தான் இருக்குது. இது நம்ம வீடியோ வந்து அந்த மாதிரி ஏதோ ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா யூஸ் இல்லை. அந்த லெவல்ஸில் நீங்கள் செக் பண்ணால் மட்டும் தான் சார் யூஸு. நான் கொடுக்குறது எல்லாமே உங்களோட எஜுகேஷன் லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். இதை ஓனாக நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு இதையும் மேட்ச் பண்ணி ட்ரேட் எடுங்க. திரும்ப நாளைக்கு மார்னிங் மீட் பண்ணலாம். Thank you.